மதுபானத்துக்கு எதிராக இன்னைக்கு போராடி இருக்காங்க தாவேக்காவினர். அதில் காவல்துறை கையை ஒருத்தர் கடிச்சிட்டாருலாம்.
அதாவது சார் போராடலாம் சார், போராடலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. கையை கடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. என்னன்னாக்கா இவங்க வந்து முறையாக பர்மிஷன் எழுதி கொடுப்பாங்க சார். காவல்துறை கிட்ட போராட்டம் பண்ண போறோம், மதுபானத்தை தடை செய்ய எதிராக போராட்டம் பண்ண போறோம், அவங்க எழுதி கொடுத்துருப்பாங்க. அந்த காவல்துறை உனக்கு தான் பாதுகாப்பு வந்துச்சு, நீ கடிக்கலாமா? முட்டாள்தனம். ஆரம்பத்திலே நீ வந்து நீ வந்து கட்சியை வந்து கொலை பண்ணி கொண்டாட, இப்ப இரு நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து கட்சியை வந்து கொலை பண்ணி கொண்டு வர.
ஐயா வணக்கம்.
அவனை சொல்லுங்க.
இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு கூட்டம் நடத்தி முடிச்சிருக்காங்க.
சரி
அடுத்து இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியும் அதே மாதிரி ஒரு கூட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க.
சரி, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி கட்சி ரீதியாக நம்ம சொல்லணும். அவங்களும் தமிழ்நாட்டில் தமிழராக தான் இருக்காங்க. அது உள்ள மக்கள்லாம் இங்கே வந்திருக்காங்க, போயிருக்காங்க. அதை பற்றி நான் பிரிச்செல்லாம் பேச வேண்டாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அன்புமணி ராமதாஸ் தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஃபர்ஸ்ட் மீட்டிங்கில் அனௌன்ஸ் பண்ணதே அவர் தான் ஃபர்ஸ்ட் பண்ணாரு. புரியுங்களா? அதனால நம்ம வந்து தமிழ்நாட்டு உள்ளவங்களை நம்ம வந்து அவங்க எல்லாம் கொள்கை ரீதியாக எல்லாமே நமக்கு இயக்கத்துக்கு வராங்க. புரியுங்களா? அதுக்கு எதுக்கும் பிரச்சனை இல்லை. கொள்கை ஒன்று, அதை ஏற்றுக்கூடிய விஷயம் தான். அதில் மாறுபட்ட ஒரு கருத்தே கிடையாது. வேற என்ன கேட்குறீங்க?
இல்லை, இப்போ சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரி போராட்டம் முன்னெடுத்திருக்காரு, அன்புமணி ராமதாஸும் முன்னெடுக்கிறாங்களே, அது ஒன்றா சேர்ந்து பண்ணிடலாமா?
ஆ ஆ
ஏன் தனித்தனியாக நடத்தணும்?
சார், அதாவது அவங்க நீண்ட காலத்தில் இயக்கங்களை வச்சு நடத்தியிருக்காங்க. அதாவது கொள்கையில், அதாவது கொள்கை ஒன்றா இருந்தாலும் அவங்களுடைய ஸ்டெப்பு வித்தியாசப்படும். சொல்ற புரியுங்களா? இப்போ இவர் வந்து செந்தமிழ் சீமானும் உண்மை அருமை, ஒரே ஆள் தான். ஒரு ஆள் நின்றுனா நிற்போம், உட்காருனா உட்காருப்போம். அது புரியுங்களா? அது வேற இயக்கம், இது வேற இயக்கம். இது வந்து கட்சி கிடையாது, இது ஒரு குடும்பம். இது ஒரு சமூக சீர்திருத்தம் பண்ணணும். தமிழ்நாடு சீர்கெட்டு போச்சு, ஸ்டெப்பு ஸ்டெப்பாக கொண்டு வரணும். இது ஒரு குடும்பம் சார், அது ஒரு இயக்கம், இது ஒரு குடும்பம். புரியுங்களா? நல்ல காரியம். நீங்க ஒண்ணு சொல்லுங்களேன், ஆயிரம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஹலோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சிஎம்ஆர் இருக்கிற ஸ்டாலின் சொல்ற புரியுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலாவது மாசமும் ஒன்பதாம் மாசமும் இந்த சமசீரவை பத்தி ஒரு மாநாடு கூட்டம் போட்டாரு. கூட்டம் போட்டு நிதிஷ்குமார் அறிவிக்கிறாரு. அதாவது என்னன்னு கேட்டுங்க, பதிமூணு கோடி பேரு பீகார்ல இருக்காங்க. புரியுங்களா? ஐநூறு கோடி தான் செலவு. புரியுங்களா? ரெண்டு புள்ளி ஆறு நாலு பேரு நாற்பத்தஞ்சு நாள்ல கணக்கு எடுத்துட்டான். நம்ம தமிழ்நாட்டில் ஏழு புள்ளி அஞ்சு சம்திங் மக்கள் இருக்காங்க, வாக்காளர் இருக்காங்க. அதை இந்த இன்னும் குறைச்ச விலையில குறைச்ச செலவுலையே எடுத்திருக்கலாம். ஏன் இந்த திராவிட ஆட்சி எடுக்கல? இது ஒரு தப்பு சார். அதாவது பிரிட்டிஷ்காரன் என்ன பண்றானாக்க பின்தங்கிய மக்களை முன்னுக்கு வரணும்னு முயற்சி எடுத்திருக்கான். அது மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது முக்கியமானது. எப்படின்னா ஒரு அதாவது தமிழ்நாட்டில் பல்வேறு இனங்கள் இருக்கு சார், அது மாற்று கருத்து கிடையாது. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படி கணக்கு எதுக்குன்னா, அந்த குடும்பம் வளரணும், சமூகத்தில் சமூக நீதியாக வாழணும், கல்வி அறிவு வேணும், இருப்பிடம் உத்தரவாதம் இருக்கணும். இப்போ இப்போ தமிழ்நாட்டில் வந்து அந்த இடமெல்லாம் எங்க இருக்குன்னே தெரியல
இல்லை, அதான் விஜய் வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்கணும், ஒரு கார் இருக்கணும், பைக் இருக்கணும்னு சொல்லியிருக்காரு.
சார். விஜய நம்ம ஒரு நான் போட்டியாளர் எடுத்துக்கல சார். ஏன்னா பேசிக்கா தப்பு சார். இடமே இல்லை, எப்படி வீடு கொடுக்க முடியும்? எப்படி கார் கொடு? ஒரு காருக்கு வந்து பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வரி. ஒரு கார் மினிமம் எடுத்தாலும் பதினாறு லட்சம் ரூபா, புரியுங்களா? ஒரு பைக்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்றரை லட்சம் ரூபா. ஒரு இடத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா வீடா கொடுத்தாங்க மினிமம் பத்து ஆறு லட்சம் ஏழு லட்சமா வரும். இது ஒரு குடும்பத்துக்கு இவர் ஆரம்பத்தில் முப்பது லட்சம் ரூபா தரங்க. முட்டாள்தனம், அறிவு இல்லை, அரசியலுடைய ஒரு நாலேஜே உனக்கு தெரியல. சிந்திச்சு பார்க்கணும் நீ டீம். அதாவது சார், இதை செய்ய போறோம்னா கருமை வீரர் காமராஜர் என்ன பண்ணாரா, கல்வித்துறை ஆரம்பிக்கும் போது ஐஏஎஸ் அதிகாரி எல்லாம் கூப்பிட்டு இந்த பண்டு இருக்கா இதை பண்ணலாம்னு யோசனை பண்ணி செஞ்சார். தன்னிச்சையா நீ அதை செய்யறதெல்லாம் தப்பு சார். நீ இயக்கங்கள், அதாவது விஜய குற்றம் சொல்லாத முன்னால அறிவு நாலேஜ் வேணும், அரசியல் நாலேஜ் வேணும். அப்பதான் நம்ம சாதாரண கலாம் இல்ல தமிழ்நாடு. நீங்க நம்புறது வேஸ்ட். டப்புனு கமுத்து கொடுவான், ஓடுவான், கும்பல் வருவான், ஓட்டு கொடுக்கணும்னா நினைச்சு பேச முடியாது, சிந்திப்பான், புரியுங்களா? காசு கொடுக்க தயாரா இருக்கான் ஒரு டீம். ஒரு ஓட்டுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்க தயாரா இருக்கான் சார். பணம் கையில இருக்குது, அவன் நாடம் வந்துட்ட இருக்கு, அதிகாரம் வந்துட்ட இருக்கு, மது போதைக்கு அடிமாயிருவான். எலெக்ஷன் ஒரு பதினஞ்சு நாள் கொட்டாய் போட்டுருவான்.
ஆனால் இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு தான் இளைஞர் கூட்டம் நிறைய இருக்குன்னாங்க.
ஆ
இப்போ அதெல்லாம் மாறி போயிட்டு விஜய் பின்னாடி இளைஞர் கூட்டம் இருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க.
சார், அதாவது சினிமா துறையில ஒண்ணும் இல்லை சார். இப்ப வடிவேலு வந்தா கூட கூட்டம் வரும் சார், புரியுங்களா? அது கிங்காங் வந்தா கூட கூட்டம் வரும். நடிப்பு துறையை நம்பி தான் தமிழ்நாடு எப்படின்னா நடிப்புகளுக்கு வந்து பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதே கேரளா எடுத்துக்கிட்டீங்கன்னா வெல் எஜுகேட்டட் ஏரியா, அங்க சினி ஃபீல்டை நம்பியெல்லாம் இல்லை. அதாவது அவங்க சிந்திக்கணும், அந்த படிச்சவங்க சிந்திக்கணும். பெண்கள் கூட அப்படிதான் சொல்றாங்க. அது வாக்கா மாறுவாங்க காலப்போக்கில் தான் தெரியும். அவர் கொடுக்குற வாக்குறுதியெல்லாம் உண்மையை நிறைவேற்ற முடியாது சார். நான் இந்த ஊடக மொழியா சொல்றேன், இதை அவர் நிரூபிச்சுட்டாருன்னா அவர் அது முடியாது, நிரூபிக்க முடியாது. காரணம் என்னன்னாக்கா, மொத்தம் தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு கோடி சம்திங் வாக்காளர் இருக்காங்க, புரியுங்களா? ரெண்டு கோடியில ஒன்னே முக்கால் கோடி ஓட்டு விழுந்தா தான் ஆட்சி அமைக்க முடியும். சொல்ற புரியுங்களா? அதனால நான் இதெல்லாம் நடைமுறை பாத்தியம் வராது சார். அவர் என்ன கொள்கை சொல்லணும் தெரியுமா? சீரழிஞ்சு போச்சு தமிழ்நாடு, குடிகாரன் ஆயிட்டான், வீடு வாசலாம் பிளாட்பாரத்தில் கிடைக்கிறான். உள்ளாட்சி இந்த பஸ் ஸ்டாண்ட்ல போய் பாருங்களேன், ஒரு நாள் தங்க முடியுமான்னு. எதுவுமே சரியில்லை. நீர்நிலையில சார் தண்ணியை தேக்கி வைக்க குளங்கள் இல்லை, புரியுங்களா? எல்லாம் அரசியல் போச்சு. பெரிய இல்லை, எல்லாத்தையுமே லஞ்சம் லாவணியம், சுகாதாரம்ல மெடிக்கல் சார் எதுவுமே இல்லை சார். எதுவும் அவர் வந்து மாதிரி இந்த மாதிரி டேர்ம்ஸை சொல்லி நான் அதை பண்ணுவேன், இதை சுகாதாரத்தை கொண்டு வருவேன், புரியுங்களா? கல்வி அரசு உடைமை ஆக்குவேன், மதுபானத்தை தடை செய்வேன், இந்த மாதிரி மக்களுக்கு தேவையானதை அவர் சொல்லலை சார்.
இல்லை, மதுபானத்துக்கு எதிராக இன்னைக்கு போராடி இருக்காங்க தாவேக்காவினர். அதில் காவல்துறை கையை ஒருத்தர் கடிச்சிட்டாருலாம்.
அதாவது சார் போராடலாம் சார், போராடலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. கையை கடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. என்னன்னாக்கா இவங்க வந்து முறையா பர்மிஷன் எழுதி கொடுப்பாங்க சார். காவல்துறை கிட்ட போராட்டம் பண்ண போறோம், மதுபானத்தை தடை செய்ய எதிராக போராட்டம் பண்ண போறோம், அவங்க எழுதி கொடுத்துருப்பாங்க. அந்த காவல்துறை உனக்கு தான் பாதுகாப்பு வந்துச்சு, நீ கடிக்கலாமா? முட்டாள்தனம். ஆரம்பத்திலே நீ வந்து நீ வந்து அஹ், கட்சியை வந்து அஹ், கொலை பண்ணி கொண்டாட. இப்ப இரு நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து க- கட்சியை வந்து கொலை பண்ணி கொண்டு வர. அடுத்தது உங்க தொண்டை வந்து கடிக்கலாமா? நாளை காவல்துறை பர்மிஷன் கொடுக்குமா? கொடுக்கா தமிழ்நாட்டுல இந்த மாதிரி அண்ண சார் நாலேஜ் இல்லை சார், வன்முறையில உள்ள ஆளுகளா இருக்கான் சார். புரியுதா? ஒரு பேட்டி எடுக்க போனானா அதன் பின்னால டான்ஸ் ஆடுறான், துண்டை தூக்கி போடுறான். பேட்டியை ஊடகத்தார வந்து மதிக்கணும் சார். ஊடகம் இல்லைன்னா எதுவுமே ரீச் ஆகாது சார். அந்த நாலேஜ் எல்லாம் உங்கள்ட்ட கிடையாது சார். கூட்டம் போகும் வரும், நாளைக்கு அவங்களோட ஓட்டு எல்லாம் வாக்கா வாக்கு இருக்காங்க தெரியாது சார். அதெல்லாம் ஒன்றும் பெரிய காரியமே கிடையாது. இப்போ அவர் வேறு வழி இல்லை, நம்ம நின்னா தோத்துருவோம் அப்படின்னு சொல்லி மாற்று கட்சியில் உள்ள குற்றவாளிகள். இப்போ செங்கோட்டையெல்லாம் நல்லவனா? கொள்ளையடிச்சாலு, நாஞ்சில் சம்பவத்து பல கட்சிக்கு போனாலும் இவரெல்லாம் பே என்னத்தை பேசுவார்? உண்மையை பேச முடியுமா? நான் வந்து உண்மையை பேசுவேன். நான் எங்கேயும் கொள்ளை அடிக்கல, எவனையும் காசு போய் நிக்கல, பேசல, உண்மையே இருக்குது. அதனால அதெல்லாம் வெற்றி அடைய சாதாரண விஷயம் இல்லை சார். அதெல்லாம் முடியாது முடியாது. இப்போ சொல்றேன் கேட்டுங்க, நம்ம வந்து இருபத்தெட்டு பர்சன்ட் இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தெட்டு பர்சன்ட் வாக்கு விழுவும் சார். ரொம்ப பேர் சந்த ஏன் உங்க இவனே சொல்லியிருக்கான் நாஞ்சில் சம்பத்தை ரெண்டு சதவீத வாக்கு கூட உழுகாதுன்னு இருக்கேன். நாய், நீ அன்னைக்கு யார்கிட்ட இருந்த? நீ வந்து திராவிட முன்னேற்ற கழக கலைஞர்கிட்ட இருந்த. அதுக்கப்புறம் வைகோ பாலசாமி பிரிஞ்ச உடனே அவரோட வந்த. அதுக்கப்புறம் வைகோ பாலசாமி ஆயிரத்தி நானூறு கோடி வாங்கின உடனே மக்கள் நல கூட்டணியில பங்கு கொடுக்குறேன்னு நீ வந்து நேரா அம்மா கிட்ட வந்த. உனக்கு இன்னோவா காரு, ம- மகனுக்கு எம்பிபி சீட்டு ஒன்று, டாக்டர் சீட்டு. அந்த அம்மா செத்தவனா சசிகலாவோட ஒ- கொஞ்சம் உறவாடி இருந்த சீன்ல உடனே ஒரு நடிகர் வந்து நடிகரை தூக்கி பேச ஆரம்பிச்சுட்டேன் சார். அவர் எங்க போய் பேசினாலும் ஏத்துக்க மாட்டான் சார்.
ஓகே ஓகே, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
ஆ, வேற என்ன கேளுங்க நீங்க, அவ்வளவுதான். அதான் சொல்லிட்டேனே. அதனால வந்து அவர்னால ஒரு பேச்செல்லாம் பெரிய பெரிய ரீச் ஆகாது. ஏன்னா புதுசா நான் பேசுறேன்ல, புள்ளி விவரம் அது பேசுறதுனால ரீச் ஆகும். அவர் எல்லா கட்சியிலையும் பேசிட்டாரு. இனிமே அதை பத்தி பேச வேண்டிய வேலையே கிடையாது. பயமும் வேணாம். நம்ம கொள்கை என்னைக்குமே நிற்கும். கொள்கை கூட்டணி, மக்களை நம்பி நிற்கிறோம். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. நீ ஓட்டு போட்டா போடு, போடாடி போ, அவ்வளவுதான் எங்க ரயில்ஸ்.